ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி neer urundai recipe தாங்க பார்க்க போகிறோம். என் சின்ன வயசில் எங்கள் பாட்டியெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க அதை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. புழுங்கல் அரிசி நம்ம இட்லிக்கு ஊற வைப்போம்ல, அந்த அரிசி எடுத்துக்கலாங்க. நான் வந்து இதில் வந்து ஒரு ஒரு உலக்கு எடுக்கிறேன். இது வந்து அரை கிலோ அரிசிங்க. இது இதை நம்ம எடுத்து ஊற வச்சுக்கலாம். அதோட நம்ம பாசிப்பருப்பு வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு எடுத்து போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நம்ம மூணு ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நிறையா இருக்குங்க, அதனால் நான் ரெண்டு டைமாக போட்டுக்கிறேன். தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், லைட்டாக அந்த ரவை பதத்துக்கு இருக்குது. கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு மீதி உள்ள அரிசி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதில் வந்து நம்ம முக்கால் இதை அரைச்சிட்டேன். இப்போ வந்து மிளகு ஜீரகம் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. இதிலே ஒரு ரெண்டு சுற்றி விட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம எப்படி செஞ்சுக்கலாம், இல்லை நீங்கள் தனியாக கூட நீங்கள் இடிச்சிட்டு கூட நம்ம அதோட சேர்த்திக்கலாம். நான் வந்து இதோட சேர்த்து இப்போ அரைச்சிக்க போகிறேன். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல மாவு, அதோடு நம்ம வந்து இதை சேர்த்திக்கலாம். உங்களுக்கு இதில் வந்து ம தண்ணி ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு, உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரல அப்படின்னா ஒரு காட்டன் கிளாத்தில் வச்சு கொஞ்ச நேரம் மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் இழுத்துரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. துருவின தேங்காய் வந்து நான் முக்கால் கப்பு சேர்க்குறேன். இது உங்கள் விருப்பம் தாங்க, நீங்கள் எவ்வளோ தேவையோ அந்த அளவு தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். தேங்காய் துருவல் நிறைய போட்டாலும் நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக. குழந்தைங்களாம் வந்து தேங்காய்லாம் நிறையா போட்டு கொடுத்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா சேர்த்தி உப்பெல்லாம் எல்லாம் ஒன்றா ஆரம்ப நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம்.
நான் அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் மூடி போட்டு வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம மாவெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த சைஸ் வந்து ஒரு சின்ன பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு இதை விட சின்ன சைஸ் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து இது வந்து தண்ணியில் போட்டு தாங்க வேக வைக்க போகிறேன். நீங்கள் எங்களுக்கு தண்ணி வேண்டாம் அப்படின்னா இட்லி பானையில் வச்சு நம்ம ஆவியில் கூட நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மழை காலத்துக்கு வந்து நம்ம அப்படி செய்கிறத விட இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நம்ம சூடாக சாப்பிடும் பொழுது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. அந்த தண்ணி குடிக்கிறதுக்கும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திருக்கோம். ஏற்கனவே மாவில் சேர்த்திருக்கோம். அந்த தண்ணிக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். தண்ணி நல்லா கொதித்தோடனே நம்ம உருட்டி வச்சுருக்கோம்ல அந்த அரிசி உருண்டை பாலை, அதை எடுத்து நம்ம அதில் சேர்த்திக்கலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு உருண்டை சேர்த்திருங்க. அதுக்கப்புறம் அடுப்பை வந்து வேகமாக வச்சுருங்க. பாருங்கள், அப்படியே நல்லா தண்ணி கொதிச்சிட்டே இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி சேர்த்தோன்னா ஒட்டாமல் வரும். கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. நம்ம அதுக்கப்புறம் கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருச்சுன்னா நமக்கு வந்து ஒட்டாது. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நமக்கு பத்து நிமிஷம் வேகட்டும். ஃபுல்லாக மூடிடாதீங்க. மூடிட்டோம்னா நமக்கு பொங்கி வழிஞ்சிட்ருக்கும். லைட்டாக கொஞ்சம் கேப் இருக்க மாதிரி மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நான் ஒரு சின்ன ஒரு பவுலில் எடுத்து போட்டு பார்த்துருக்கேன், வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம். கொத்தமல்லி தழை வந்து சின்னதாக சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த உருண்டையை எடுத்து ஒரு பவுலுக்கு மறிச்சிக்கலாங்க. இதை வந்து குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வேறு ஸ்நாக்ஸ்லாம் நம்ம சாப்பிட்றத விட ஒரு நாளைக்கு மாற்றமாக வந்து இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி சூப் மாதிரி இந்த உருண்டையை சாப்பிட்டுட்டு இதை சூப்பு மாதிரி குடிக்கும்பொழுது டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதில் நம்ம மிளகு ஜீரகம்லாம் சேர்த்திருக்கோம், பாசிப்பருப்பு அரிசி இதான் சேர்த்திருக்கோம். ரொம்ப வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் போடுற ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.